ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி brown chickpeas வச்சு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. നമ്മൾ ஊற வச்சிருക്കുന്ന நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சிருക്കുന്ന இந்த ப்ரௌன் கடலையை வந்து கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது நமக்கு குக்கரிலிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த கடலையை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். கடலைக்கு மேலே வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கடலைக்கு மேலே அப்படியே ஒரு இன்ச் அளவுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். கடலைக்குள்ள மசாலைக்கு ரெடி பண்ணலாம். 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 8 பெரிய வெங்காயம் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ விசிலெல்லாம் வந்துச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம் இந்த மாதிரி வெங்காயத்துல இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பச்சை மிளகாய் நடுவாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு தடவை கூட சொல்லலாம். 8 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூனு மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஸ்டவ் பற்ற வைக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். தேங்காய்னாவோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ உங்களுக்கு விருப்பமான ஆயில் நீங்கள் ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிந்தவுடன் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கடலையில் உப்பு போட்டிருக்கோம்ல. இப்போ நமக்கு கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி ஆயிடும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா செட் ஆகி ஒரு கிரேவி மாதிரி ஆகும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ மசாலெல்லாம் நல்லா இதாகிடுச்சு. நமக்கு கடலை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு கடலை வெந்திருக்கா பார்க்கலாம். கடலையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நமக்கு கடலையை வந்து இதில் ஆட் பண்ணலாம். கடலையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்டு லோ ஃப்ளேமில் இந்த தண்ணி வற்றின அளவுக்கு நம்ம வேக விட்டுக்கலாம். அப்போ நம்மளோட பிளாக் சிக் பீஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அப்போ மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.